இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் பரிசுத்தத்தோடு கூட ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகிறார். பற்பல பாஷைகளை நமக்குள்ளே கொடுக்கிறார். ஆவிக்குரிய கிருபைகளை கொடுக்கிறார். சிலரை வரங்களினாலே நிரப்புகிறார் என்று சொல்லி நாம் கடந்த விசை தியானித்தோம். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் எந்த ஒரு மனிதனை, எந்த ஒரு மனுஷியை நிரப்பி இருக்கிறார்களோ அவர்கள் ஆவியின்படி நடக்கிறார்கள். உலக வாழ்க்கையிலே ஒருவேளை மாம்ச சிந்தை உண்டு, ஆவிக்குரிய சிந்தைகள் உண்டு என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவேதான் எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு குடும்பம் தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஆவிக்கேற்ற நடக்கை உடையவர்களாக காணப்படுகிறார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ரோமாபுரியார்கள் நிருபம் 8ஆம் அதிகாரத்திலே ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. அது மாத்திரமல்ல, மாம்ச சிந்தை உள்ளவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். தேவ ஆவியானவர் உங்களை நிரப்பி இருக்கிறபடியால் நீங்கள் ஆவிக்குரியவர்களாக தேவனுடைய ராஜ்யத்திற்கு அடுத்த காரியங்களை சிந்திக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்பதை குறித்து நாம் வேத வசனங்களிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். ஒருவேளை சாவீர்கள் பிழைப்பீர்கள் என்ற வார்த்தை இந்த உலக வாழ்க்கையிலே நான் பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொண்டு நடக்கின்ற பொழுது என்னுடைய மாம்ச எண்ணங்களை, என்னுடைய மாம்ச சிந்தைகளை நான் அழித்து விடுகிற ஒரு நபராக காணப்படுகிறேன். அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு நடக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேன். இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக நியாயத்தீர்ப்பின் நாளிலே நான் பிழைத்து கொள்ளும்படியாய் அல்லது தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்கும்படியாய் ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் யோவான் சொன்னபோது, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது நம்முடைய சிந்தை முழுவதுமாக மாறிவிடுகிறது. நம்முடைய இருதயத்தின் நினைவுகள் முழுவதுமாக மாறிவிடுகிறது. அது தேவனுக்கேற்ற எண்ணங்களை உடையதாக, தேவனுடைய ராஜ்யத்திற்கேற்ற சிந்தை உடையதாக காணப்படுகிறது. நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நான் வாழுகின்ற இடத்திலே கர்த்தருக்கென்று பலத்த சாட்சிகளாய் காணப்படுகிறோம் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பரிசுத்த ஆவியானுடைய நிரப்புதலின் அனுபவத்திலே சில வேளைகளிலே மாம்சம் தலை தூக்கலாம். ஆனால் அதை அடக்கி போட வேண்டியது ஆண்டவர் நமக்கு ஒத்தாசையாக இருக்கின்ற பொழுது அதை அழித்து போட கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நான் பரிசுத்த ஆவியானவராலே நடத்தப்படுகிறேன், அவருக்கேற்றவைகளையே சிந்திக்கிறேன், அவருக்காகவே வாழுகிறேன், அவரையே நோக்கி பார்த்து நித்தமும் பிழைத்துக் கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுகிறேன் என்பதை குறித்து நாம் வேத வசனங்களிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் இந்த பரிசுத்த ஆவியானவர் நித்தமும் நம்மை நடத்துகிறவராக காணப்படுகிறார். அவருடைய சத்தத்தை கேட்கிறோம், அவருக்கு நாம் கீழ்ப்படுகிறோம், அவருக்கேற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோம். அப்படி காணப்படுகின்ற பொழுது நாம் உலக வாழ்க்கையிலே கர்த்தருக்கேற்ற கிரியைகளை நடப்பித்து பெரிய சாட்சி உள்ள ஒரு நபராய் மாறிவிடுகிறோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நம்முடைய ஆவியினாலே நம்மை நிரப்பி நம்மை வழிநடத்துகிறார் என்று சொல்லி நாம் வேத வாக்கியங்களிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இத்தனை பெரிய சிலாக்கியத்தை நம்மில் ஒருவரும் இழந்து போக வேண்டாம். பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம். பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்பும் என்று கேட்போம். அவர் உங்களை நிரப்புவார். நீங்கள் அநேகர் மத்தியிலே கர்த்தருக்கென்று பலத்த சாட்சிகளாய் எழும்பி பிரகாசிப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதை மற்றவர்கள் காண்பார்கள். அவர்களும் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபையை தம்முடைய ஆவியினாலே நிரப்பப்பட்ட ஜனங்களுக்கு நிறைவாய் கொடுக்கிறார். ஆண்டவர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக, உங்களை நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.